எல்லோருக்கும் வணக்கம். Aadhirakitchen யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாள் முழுவதும் எப்பொழுது வேண்டுமானாலும் நிலைவாசலில் இந்த தண்ணீரை தெளியுங்கள். வர மகாலட்சுமி அழையாமல் உங்கள் வீட்டுக்கு வருவாள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா, அது என்னன்னு பார்க்கலாம். மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வரணும், அதுவும் அழையாமல் வரணும் அப்படின்னு நம்ம எல்லோருடைய எண்ணமும் கூட. எந்த மதத்தினராக இருந்தாலும் பணத்தை நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம கைக்கு வந்தவுடனே அது மகாலட்சுமியாக தான் பாவிக்கணும். நிறைய பேர் இந்த பணத்தை அங்கங்கே போட்டு வைக்கிறது, எங்கே வேணாலும் போட்டு வைக்கிறது, அந்த மாதிரி இல்லாமல் பணம் கையில் வந்த உடனே, ஏன்னா அது பலரது கையில் போயிட்டு வருது. ஒரு டெத்து செய்திக்கு யூஸ் பண்ணியிருப்பாங்க, இல்லை வேறு ஏதாவது கூட வச்சுக்குவோம், நம்ம எல்லாத்தையும் சொல்ல தேவையில்ல. அப்போ அந்த பணத்தை என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, மஞ்சள் கரைச்ச தண்ணீரில் கொஞ்சம் லைட்டாக அந்த பணத்து மேலே லைட்டாக தெளிங்க. இப்போது நம்ம ஒரு ஒரு ஜாதியினர் என்ன பண்ணுவாங்கன்னா, சாப்பாட்டுக்கே சாதம் வச்சாலே பூமி மாதாவுக்கு தண்ணி தெளிக்கிற மாதிரி, இல்லை வேறு யாராவது ஒரு பாத்திரம் வச்சாலும் அந்த பாத்திரத்தை தொடத்து முடி தண்ணி தெளிச்சுட்டு எடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம்னு கூட வச்சுக்கோங்களேன். ஏன்னா பணம் யார் யார் கையிலையோ போயிட்டு வர்றதுனால நம்ம அதை இப்படி செய்யறது நல்லது தான். அப்போ என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, மஞ்சள் தண்ணியில் லைட்டாக பணத்து மேலே தெளிச்சுட்டு, லைட்டாக தான், ரொம்ப தெளிக்கக்கூடாது, ஊறிடும். லைட்டாக தெளிச்சுட்டு அதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்மளுடைய பூஜை அறையில் வச்சுட்டு, பூஜை அறையில் வைக்கிறதுனால தான் அந்த மஞ்சள் நீர் கூட நான் தெளிக்க சொல்கிறேன். அது கூட கொஞ்சம் பன்னீர் கலந்தீங்கனாலும் இன்னும் நல்லது. அந்த மாதிரி தெளிச்சுட்டு அதை எடுத்து கொஞ்ச நேரம் பூஜை அறையில் வைங்க. ஏன்னா எனக்கு இந்த பணத்தை எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி மகாலட்சுமி தாயே, என்னை தேடி வந்திருக்கிற அப்படின்ற மாதிரி அந்த பணம் தாங்க. இப்போது பணம் இல்லைன்னா ஒரு நாய் கூட நம்மளை மதிக்காது. பணம் இருந்தால் தாங்க நம்மளை கொஞ்சமாவது மதிப்பாங்க, மரியாதை கொடுப்பாங்க எல்லாரும். அதனால் அந்த பணத்தை நம்ம அந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டு பணம் வைக்கிற இடத்துல வைக்கணும். இன்னொரு விஷயம் சொல்கிறேன், அந்த பணம் நீங்கள் எங்கே வைக்கிறீங்களோ அந்த பணத்துக்கு மேலே என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, ஒரு கண்ணாடியில் அந்த பணம் தெரிகிற மாதிரி ரிஃப்ளெக்ட் ஆகிற மாதிரி வைங்க. அது உங்ககிட்ட சில்லற நாணயங்களாக இருந்தாலும் பரவாயில்ல, பத்து ரூபா, இருபது ரூபா, ஐம்பது ரூபா, நூறுரூபா, ஐநூறுரூபா எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த ரூபா நோட்டுக்கள் அந்த கண்ணாடியில் பிரதிபலிக்கிற மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு பணம் சேரும், நன்றாக சேரும். இப்போ அந்த மாதிரி பணம் சேமிக்கிற இடத்துல அந்த மாதிரி வைங்க.
இல்லைம்மா நான் தெரியாமல் எங்கள் வீட்டுக்காரர் தெரியாமல் ஒரு பெட்டியில் போட்டு டப்பாவில் போட்டு வச்சுருக்கிறேம்மா, நான் அதை மறைவாக சேமிக்கிறேம்மானாலும் அந்த த உள்ளார ஒரு மூடி இருக்கு இல்லைங்களா, அந்த மூடுற டப்பாக்கு உள்ளார சின்ன சின்ன கண்ணாடிகள், இந்த நம்மளுக்கு நலங்குக்கெல்லாம் போனால் கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கண்ணாடிகள் கடைகளில் விற்கிது. அதை வாங்கிட்டு வந்து ஒட்டி வச்சிருங்க. ஒட்டி வச்சுட்டு அந்த கண்ணாடியில் அந்த பணம் தெரிகிற மாதிரி மூடி வச்சிருங்க. அது எந்த தவறும் கிடையாது. அது மாதிரி செஞ்சிங்கன்னா பணம் நன்றாக சேரும். சரி, இப்போ நிலைவாசலில் இந்த தண்ணீரை தெளியுங்க அப்படின்னு நான் போட்டிருக்கேனே. முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் நம்ம தெரு வாசலில் தண்ணி தெளிக்கிறவங்களுக்கு மஞ்சளை கரைச்சி, தெரு ரோட்டில் தண்ணி தெளித்து கோலம் போடுறவங்களுக்கு கொஞ்சம் மஞ்சளை கரைச்சி தெளிக்கலாம். நீங்கள் நிறைய கடைங்களில் பார்த்துருப்பீங்க, எந்த கடையாக பார்த்தாலும் மஞ்சளாலேயே பூசி வச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அவ்வளோ மங்களகரமாக இருக்கணும் நம்ம கடை. நம்ம கடைக்கு நிறைய க அந்த வாங்குறவங்க நிறைய பேர் வரணும் அப்படின்றதுக்காக அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி தண்ணி தெளித்து வச்சுக்கிறது நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. நீங்கள் அந்த அளவுக்கு கூட மஞ்சளை கரைச்சி ஓவராக நம்ம தெளிக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு தண்ணியில் மஞ்சளை கரைச்சி தண்ணி தெளித்து விட்டு கோலம் போட்டுருங்க. பெருக்கிட்டு கோலம் போட்டுருங்க. இப்போ நிலைவாசல், நம்மளுடைய நிலைவாசல்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா, நம்ம வாசப்படி காலை தாண்டி உள்ளே வச்சு வர்ற இடத்துல இந்த தண்ணீரை தினந்தோறும் தெளிங்களேன். நிச்சயமாக சொல்கிறேங்க, வர மகாலட்சுமின்னு இல்லை, எல்லா மகாலட்சுமி எட்டு லக்ஷ்மிகளும் அஷ்டலக்ஷ்மிகளும் அழையா விருந்தாளியாக நம்ம வீட்டுக்கு வந்துடுவாங்க. அதுக்காக இந்த தண்ணியை மட்டும் தெளிச்சா போதுமாம்மா, நான் வேலையெல்லாம் செய்ய வேணாமான்னு நீங்கள் நினைக்கலாம். அது மிகப்பெரிய தவறு. பெண்களாக இருந்தாலும் இப்போல்லாம் சின்ன பிள்ளைங்க கூடங்க ஏதாவது ஒரு வேலை செஞ்சு அதில் சம்பாதிக்கணுன்ற அந்த எண்ணம் அவங்களுக்கு வந்துடுச்சு. காசு நம்ம சம்பாதிக்கணும், நம்ம நம்ம அம்மா அப்பா அம்மாவுக்கு உதவி பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துடுச்சு. அதனால் நீங்கள் உழைக்கணும், உழைப்பே உயர்வு தரும். சரி, இப்போ இந்த நிலைவாசலில் என்ன தண்ணி, ஒரு சின்ன ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் ஜவ்வாது போட்டு கலந்துக்கோங்க. அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை கலந்துக்கோங்க. அதுக்கு மேலே கொஞ்சம் மஞ்சத்தூளை போடுங்க. பன்னீரை ஊற்றுங்க. அதுக்கு மேலே என்ன பண்ணுறீங்கன்னா, ஏலக்காய் இருக்கு இல்லைங்களா, ஏலக்காயை தட்டி அதில் போடுங்க. இது எல்லாத்தையுமே கரைச்சி நல்லா கையால் கரைச்சி, இது வந்து நீங்கள் ஒரு மூணு நாளைக்கு வச்சா கூட ஒரு மாதிரி கெட்டு போன மாதிரி ஆகிடும். அதனால் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு பாட்டிலில் கலந்து கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கோங்க. இந்த தண்ணியை ஒரு பாட்டில் நிறையா கலந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் அந்த ம அந்த அந்த இது ஒரு பாத்திரம் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அதை லைட்டாக, நீங்கள் தானம்மா சொன்னீங்கன்னு சொல்லிட்டு வாசப்படியை ஃபுல்லாக கழுவி விடக்கூடாது. அந்த தண்ணியை வச்சு லைட்டாக தெளிக்கணும். அப்போ தெளிக்கும் பொழுது அதோடைய தண்ணி ஆகப்பட்டது நம்ம தெளிக்கும் பொழுது அந்த வாசப்படிக்குள்ளே அது அப்படியே ஒரு மாதிரி அதில் அப்படியே சக்தியை நல்ல ஒரு ம பெரிய அந்த அந்த எந்த சக் அந்த மகாலட்சுமியோட முழு அருளும் அந்த இடத்துல நிலைவாசப்படியில் நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். நீங்கள் அந்த தண்ணீரை தெளிச்சிட்டு கோலம் போட்டுட்டு நிலைவாசப்படியில் ஒரு கோலம் போடுங்க. சின்னதாக ஒரு கோலம் போட்டு அது மேலே ஒரு மஞ்சளும் ஒரு குங்குமமும் அதில் வைங்க. அந்த கோலத்து மேலே குட்டியாக ஒரே இந்த ஒரு சாமந்தி பூவை பிச்சு கூட நாலு பூ அது மேலே அந்த மூணு கோலத்து ஒரு கோலம் போடுறீங்கன்னா அந்த கோலத்து மேலேயே நான் சொல்கிற மாதிரி இந்த தண்ணீரை தெளிச்சிட்டு நீங்கள் போடும் பொழுது நம்ம வீட்டுக்கு வறுமை என்பதே இருக்காது. நம்ம வீட்டுக்கு நம்மளுக்கு க கஷ்டம் என்பது இருக்காது. கடன் படிப்படியாக அடையும். ரொம்பவே வறுமை நிலை இருக்கக்கூடாது இல்லைங்களா ஒரு வீடான வீட்டில். ஒரு சில படங்கள்லாம் நான் நேரில் போய் நான் பார்க்கல, இன்னும் எங்கள் வீட்டுக்கிட்ட அந்த மாதிரி எதுவும் யாரும் எனக்கு தெரியாது. இருந்தாலும் பா கேட்கும் பொழுதே அந்த படங்களை பார்க்கும் பொழுதே ஒரு மாதிரி எனக்கு மனசு வருத்தமாக இருக்கும். என்ன இந்த இந்த மாதிரி இவ்வளோ கஷ்டப்படுறவங்களாம் உலகத்தில் இருக்கிறாங்களான்னு. அந்த மாதிரி நீங்கள் நீ நம்ம வீடு நல்லா இருக்கட்டும். நல்லா இருந்துச்சுன்னா இல்லாதவங்களுக்கு போய் ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க. நீங்கள் வந்து பணமாக கொடுத்து அவங்கள நாம்பளே சோம்பேறிகளாக ஆக்கக்கூடாது. பசிக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. யாராவது உங்ககிட்ட வந்து பணம் கேட்குறாங்களா, டீ வாங்கி தரேன்னு சொல்லுங்கள், காஃபி வாங்கி தரேன்னு சொல்லுங்கள், இளநீ வாங்கி தரேன்னு சொல்லுங்கள், இல்லைன்னா சாப்பாடு வாங்க நான் நாலு இட்லி வாங்கி தரேன்னு சொல்லுங்கள். நாலு இட்லி வாங்கி கொடுங்க, அவர் வயிறு ஆறட்டும். ப பசி ஆறனாலே நம்மளுடைய மனசு, நம்ம வீடு, நம்ம குடும்பம், நம்ம குழந்தைகள் எல்லாருமே நல்லா இருப்பாங்க. இந்த தண்ணீரை நிலைவாசலில் தெளித்து தினம் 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 அந்த தண்ணீரை வச்சு நிலைவாசல், நீங்கள் வாசலில் போய் தெளிக்கணும்னு அவசியம் இல்லை. நான் சொன்ன மாதிரி தயார்படுத்தி ஒரு லிட்டர் பாட்டிலில் ஃப்ரிட்ஜில் போட்டுருங்க. ஏன்னா வெளியில் வச்சா பூசணம் பிடிச்சிடும் அந்த தண்ணி. அதனால் அந்த தண்ணீரில் இன்னும் கூட ஒன்று செய்யலாம். எலுமிச்சை பழம் இருக்கு இல்லைங்களா, நீங்கள் ஒரு பாத்திரத்தில் தயார்படுத்தும் போதே ஒரு எலுமிச்சை பழத்தை அதில் போட்டு வச்சுருங்க. அந்த பாத்திரத்தோடு முடிஞ்சால் கூட ஃப்ரிட்ஜில் வைங்க. அப்படி வைக்க முடியலன்ற பட்சத்தில் எலுமிச்சை பழத்தை எடுத்துடலாம். ஏன்னா அவ்வளவும் சக்தி வாய்ந்தது இந்த தண்ணீர். இந்த தண்ணீரை நீங்கள் நிலைவாசப்படியில் தெளிச்சிட்டு நான் சொல்கிற மாதிரி கோலம் போட்டு அந்த கோலத்துக்கு ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சு அது மேலே கொஞ்சம் பூவை வச்சு நீங்கள் நிலைவாசப்படி விளக்கு ஏற்றும் பொழுது நிச்சயமாக சொல்கிறேங்க, நம்ம வீடு சுபிக்ஷமாக இருக்கும், பணவரவு நன்றாக இருக்கும், கடன் தொல்லை நீங்கும், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம், வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.